Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் நேற்று தோத்துட்டோம் தெரிஞ்சிருக்கோம். 29-26 லாஸ்ட் மொமெண்ட்டில் வழக்கம் போல். அண்ட் அதை பற்றின ரிவ்யூ நேற்றே போட்டாச்சு. எல்லாம் ஆதரவு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி. அண்ட் இது வரைக்கும் பார்க்காதவங்க அதை போய் திருப்பி பார்த்தல, அதே சேனலில் இருக்குது. ரைட், சேனலுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லிவிடுவோம். அண்ட் உங்கள் கான்ட்ரிபியூஷன் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ராம்குமார் வந்து $2, கார்த்திக்ன்றவர் 40 ரூபாயும் கான்ட்ரிபியூட் பண்ணார். Thank you so much Karthik and Ramkumar. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணால் சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஹியூஜ் வியூஸ் எல்லாம் போகிறதில்ல, நிறையா ஒர்க் லோடு போடுறோம், டெய்லி 4-5 வீடியோ போடுறோம். கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட் தான். யார் யார் கான்ட்ரிபியூட் பண்ணீங்களோ உங்கள் பேர் அடுத்த வீடியோவில் சொல்லுவோம். யூடியூப்பை உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks சொல்லுவோம். உங்களோட contribution is always welcome. Like dislike பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும், டாலர் சிம்பிள். அது ஒரு அமுக்கு அமுக்கினீங்கன்னா minimum 40 rupees. And again I'm insisting, கம்பல்ஷனில் just request. Right, போகலாம் இப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு வருவோம். கோச் கார்னர்லாம் எழுதி வச்சேன், என்னதான் தோத்த மேட்சுக்கு என்னதான் கோச் கார்னர் போடுறதா, லாஸ்ட் 3-4 மேட்சாக போடுறது இல்லை கோச் கார்னர், ஸ்ட்ரைட்டாகவே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். ரைட், சாகரும் இவரும் தான் வந்தாங்க, அஷன் குமார். சாகர் கேள்வியை சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு கேள்வி தான் கேட்டாங்க. நீ நல்லா விளையாண்ட, பட் என்ன டிஃப்ரென்ஸ் ஆச்சு மேட்டில், என்ன ப்ராப்ளம், ஏன்னாப்புல ப்ரெஷரில் வந்துட்டீங்களான்னு. ஒருத்தர் இல்லை, நோ ப்ரெஷர் அட் ஆல், நாங்கள் பிளான் பண்ணபடி தான் விளையாண்டோம். ஒரு 1-2 போனஸ் பாயிண்ட் கிடச்சிருந்தா நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருந்துருப்போம், அங்கே தான் மிஸ் ஆச்சு அப்படின்னாரு. அப்புறம் நெக்ஸ்ட்டு யூபிஓ தான் கூட 7 மேட்ச் லைனாக தோத்துட்டீங்க, என்ன சேலஞ்சு, எப்படி மோட்டிவேட் பண்ண போகிற பசங்களை, ஏன்னோ ஒன் அப்கமிங் மேட்சஸ்க்கெலாம்னாரு. எல்லாருமே குட் சைடு தான், not only UPO தான் விளையாட போகிற மேட்ச் எல்லாமே டஃப் மேட்ச் தான். We will plan, அது பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணி நாங்கள் வந்து விளையாடுவோம், கடைசியில் தோத்துருவோன்றாரு பிறகு. எனிவே ஜோக்ஸ் அப்பார்ட், இதுதான் அவர் சாகர் சொன்னார். அது ஓரமாக வச்சிருவோம், கோச்சுக்கு வருவோம், அவர் தானே மெயின் எல்லாம். हमने विचार की, हमने बात की, हमने ये कही, அதே தான் வழக்கம் போல் அதே பல்லவி தான் கேட்டாங்க. Hard luck coach, opposition ankle hold ரொம்ப நல்லா பண்ணாங்க பொன்னேரி பல்தன், ஆனால் உங்கள் டீமில் யாரும் ஆங்கிள் ஹோல்ட் பண்ண மாதிரியே தெரியலையே, உங்களோட ஒப்பீனியன் என்ன இதை பற்றினாரு. எப்போதுமே ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கு டைரக்ட் பதிலே வராது இவர்கிட்ட. சொன்னார், டீம் ரொம்ப நல்லா விளையாடுச்சு, லாஸ்ட் மூமெண்ட்டில் தான் நாங்கள் தோத்தோம், லாஸ்ட் மூமெண்ட்டில் பாயிண்ட் தேவைப்படும் போது பாயிண்ட் எடுக்க முடியல, இவ்வளோக்கு சாகர் கேப்டனாக சொல்லி தான் அமிச்சார் ரைடர்ட்டெல்லாம், but they failed. And raider தான் மேஜர் மிஸ்டேக் பண்ணாங்க, மேட் மிஸ்டேக்ஸ், ரைடர்ட்டு வந்து பாயிண்ட் வரல. அண்ட் எல்லாருமே வந்து பொன்னேரி பல்தன் ரொம்ப ஸ்ட்ராங் டீம்னு எல்லாம் பயமுறுத்துனாங்க. பட் எங்களோட யங் ரைடர்ஸ் ரியலி பிளேடு, ரொம்ப நாளாக விளையாண்டாங்க. அண்ட் கடைசி மொமெண்ட்டில் மிஸ் ஆனதுதான்னு சொன்னார், எப்போதும் சொல்கிறது அது. அப்புறம் நீங்கள் வந்து சப்ஸ்டிடியூட் முடிஞ்சு போச்சே உங்களுக்கு, அது ஒரு காரணமா? அண்டு லாஸ்ட் your substitute check பண்ணுறது மறந்துட்டீங்களா, இல்லை கால்குலேஷன் தப்பாச்சா, இல்லை தோத்ததுக்கு அந்த சப்ஸ்டிடியூட் அனுப்ப முடியாதான் காரணமா? ஏன்னா நீங்களே நிறைய பேர் போட்டிருந்தீங்க இது கமெண்ட்டில், மோஹித் எதுக்கு சார் லாஸ்ட் ரைட் எடுத்தார், சப்ஸ்டிடியூட் அமைச்சிடலான்னு. சப்ஸ்டிடியூட் முடிஞ்சு போச்சு. ஆமாம், அதனால தான் அனுப்ப முடியல பிறகு. அவர் சொன்னார், எங்களோட கார்னர் ஒருத்தர் இன்ஜுரி ஆகிட்டார், அவர் கார்னர் காட் ஹர்ட்டு, அதனால் சப்ஸ்டிடியூட்டை சீக்கிரமாக கொண்டு வர ஆரம்பிச்சுட்டோம், வர வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. நாங்கள் தோத்ததுக்கு காரணம் சப்ஸ்டிடியூட் இல்லை, இல்லைன்னாலும் தோத்துருப்போன்றார் பிறகு. Anyway, we did not lose because of substitute. And Narendra நல்லா விளையாண்டாரு, பட் 2-3 மிஸ்டேக் பண்ணிட்டார். அவர் சொல்லி தான் அமிச்சோம், சொல்ல தான் முடியும், என்ன பண்ண முடியும். நரேந்திர 2-3 மிஸ்டேக் பண்ணிட்டாருன்னு நரேந்திர மேரே சொன்னார். அப்புறம் நித்தின்னு ரொம்ப நல்லா விளையாண்டாரு, பட் அப்போ தான் மேட்ச் ஈக்குவலாக இருந்தது. அண்ட் ரைடர்ஸ் கண்டினியூஸாக அண்டர் ப்ரெஷரில் வந்துடுறாங்க. அவங்க ஒன்று போனஸ் எடுக்கணும், இல்லை டச் பாயிண்ட் எடுக்கணும், ரெண்டுமே எடுக்கிறது இல்லை வர வரேன்னாரு. இவர் தான் சொல்லிக் கொடுக்கணும், இவர் தான் கோச் கார்னில் சொல்லியிருக்கணும், இல்லை ப்ராக்டிஸில் சொல்லியிருக்கணும். என்ன சொல்லித் தராருன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அண்ட் நாங்கள் வந்து புனேரி பல்தனுக்கு எதிராக ரொம்ப நல்லா தான் விளையாண்டோம். ஈவன் தோ அவங்க தான் ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் சைடு இந்த டோர்னமெண்ட்லேயே நம்பர் 1ல் இருக்காங்க ரேங்கிங்கில். யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க நாங்கள் நல்லா விளையாண்டோன்னு. அண்ட் புனேரி பல்தனுக்கு வந்து ஃபேன்ஸ் கூட எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இவ்வளோ டஃப் ஃபைட்டு கொடுத்துருப்போன்னு. புனேரி பல்தன் எதிர்பார்த்துருக்காது. அந்த விதத்தில் நாங்கள் ரொம்ப டஃப் ஃபைட்டு பண்ணோம். But never the last finishing touch முடியல, அதனால தான் தோத்தோம் அப்படின்னு ரிஜெக்டடாக சொன்னார். ஜாஸ்தி ஒரு கேள்வி கேட்கல. 2-3 கேள்வி உரையும் 2 கேள்வி சாகரை தான் கேட்டாங்க. எப்போதும் யாராவது ஒரு சூப்பர் 10 எடுத்துகிட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துருப்பாங்க, நரேந்திரோ, அஜிங்கிய பவாரோ, சாஹில் குல்லையா. இப்போ யாரும் வரல, ஏன்னா சூப்பர் 10-உம் எடுக்கல, மேட்சும் தோத்துட்டோம். கடைசி அந்த நிமிஷம் தான். அதை என்ன சொல்கிறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல. டச் பாயிண்ட்டா, கால்குலேஷன் யாரா இன்னொரு ரைடு எடுத்துருக்கணுமா? நீங்களே நிறைய பேர் ரிவ்யூல சொல்லியிருந்தீங்க கமெண்ட்டில். எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எல்லாம் ரெடியாக? யூபி யோதாக்கு பர்தீப் நர்வால் ஏற்கனவே ஒரு கோமா இருப்பார். அண்ட் பார்ப்போம் என்ன அதை பற்றின ஸ்டாட்ஸு வழக்கம் போல் என் கடமையை செஞ்சிடுறேன். ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அவங்களோட ஸ்டாட்ஸு, பிளேயிங் 11, ப்ரிவ்யூ, முன்னோட்டம் என்ன ஏது எப்படி எப்போ எல்லாம் பொறுமையாக வரும். எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். அண்ட் கிரிக்கெட்டை பற்றி நிறைய வீடியோ வரப்போகுது, அதை பிடிச்சவங்க அதுவும் பாருங்கள். பொறுமை பார்த்து நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.